இன்னைக்கும் சில பேர் நாங்கள் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள பிரச்சனையா இருக்கு, பெரியவங்க முன்னாடி ஒரு ஸ்டாம்ப் பேப்பர்ல கான்ட்ராக்ட் மாதிரி போட்டு நாங்கள் வந்து மேரேஜை டிசால்வ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி எழுதி வாங்கிக்கலாம் இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. டெல்லியில CISF போலீஸா ஒரு கான்ஸ்டபிள் இருக்காரு. அந்த கான்ஸ்டபிள் அவரோட ஒய்ஃபை பஞ்சாயத்துக்காரங்க முன்னாடி வச்சு ஒரு கான்ட்ராக்ட் ஒன்று எழுதி அதில் அவர் சைன் பண்ணி மேரேஜை டிசால்வ் பண்ணிட்டு செகண்ட் மேரேஜும் பண்ணிக்கிறார். செகண்ட் மேரேஜ் பண்ண விஷயம் தெரிஞ்ச உடனே அவருடைய ஹையர் ஆஃபீஷியல் என்ன பண்றாங்க, அவரை வேலையிலிருந்து டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க. காரணம் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, ஃபர்ஸ்ட் மேரேஜை இவர் ப்ராப்பரா divorce வாங்காமலே செகண்ட் மேரேஜ் பண்ணிட்டாரு அப்படின்றதுதான் ஒரு டிஸ்பியூட்டா இருக்கும். இந்த கான்ஸ்டபிள் ஒரு ரிட் பெட்டிஷனை டெல்லி high court ல போடுறாரு. நான் வந்து மேரேஜை டிசால்வ் பண்ணிட்டேன், பஞ்சாயத்துக்காரங்க முன்னாடி ஒரு அக்ரிமெண்ட் போட்டு அதுல நாங்க ரெண்டு பேரும் சைன் பண்ணிட்டோம், விட்னஸஸ்லாம் சைன் பண்ணியிருக்காங்க, அந்த ஊர் பெரியவங்கெல்லாம் எங்களுக்கு சைன் பண்ணி கொடுத்துருக்காங்க, அதன் பிறகுதான் நான் ரெண்டாவது கல்யாணம் பண்ணேன் அப்படின்னு சொல்லி அவரோட வேலையை எனக்கு திரும்பி தரணும்னு சொல்லி ஒரு ரிட் பெட்டிஷன் போடுறாங்க. அப்போ கோர்ட்ல என்ன சொல்றாங்கன்னா, இப்படி பஞ்சாயத்துக்காரங்க முன்னாடி பெரியவங்க முன்னாடி ஒரு அக்ரிமெண்ட் எழுதி அதுல ஒரு மேரேஜை டிசால்வ் பண்றதுன்றது எந்த சட்டத்திலுமே கிடையாது. அப்படின்னும் போது சட்டப்படி இல்லாத அந்த ஒரு விஷயத்த நீங்க பண்ணது தப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை விட அந்த CISF அஃபிஷியலை வந்து கேட்கும்போது அவங்க சைடு என்ன கொடுத்துருக்காங்கன்னா, செகண்ட் மேரேஜ்ல டிஸ்பியூட் கிடையாது, ஃபர்ஸ்ட் மேரேஜ் அவரு divorce பண்ணலன்றது மட்டும்தான் டிஸ்பியூட் அப்படின்னதால ரிட் பெட்டிஷனை டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. அதனால divorce பண்ணணும் அப்படின்னா எழுதி வாங்குறது, அக்ரிமெண்ட் போடுறது, கான்ட்ராக்ட் த்ரூவா பண்ணிக்கிறது, பெரியவங்க முன்னாடி எழுதி கொடுத்துட்டு பிரிஞ்சு போறது, இதெல்லாம் சட்டத்துல அங்கீகரிக்கப்பட்ட ஒரு விஷயமா இல்லை. எப்பவுமே கோர்ட்ல போட்டு தான் divorce பண்ணணும். அது மட்டும்தான் உங்களுக்கு வேலிடு டிவோர்ஸா இருக்கும். மேலும் பல லீகலான டவுட் ஏதாவது இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. நிறைய வீடியோஸ் சம்பந்தமா போடலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.